என்னது சாப்பாடெலாம் என் கீழே கொட்டி வச்சுருக்க? ஆ, கிண்ணம் எங்கே பறந்துருக்கு பாரு, இங்கே பாரு டான். சாப்பாடு என் கீழே கொட்டு. ஏய் உட்காருங்க, கீழே உட்காரு, கொம்பு எடு, எடுக்கும். ரெண்டு பேரும் சண்டை போட்டு சாப்பாடு. ஏய் கொஞ்சம் கூட பயம் இல்லை உடம்புல? ம் ம் அடிக்கிட்டா? ம் ம் பயமே இல்லை, பயம் பயம் பயம். தப்பு பண்ண மட்டும் சைலண்ட்டாக இருக்கிறது. ம் என்னது இதுன்னு கேட்டேன். சாப்பாடு யார் கொட்டினது? திரு திரு முழிக்காத. சாப்பாடு யார் கொட்டினது?
பாரு, செய்யறதையும் செஞ்சு விட்டு குடிக்கிறத பாரு, திருவிழாவில காணாம போன புள்ள மாதிரி.
என்ன பாருன்னு. ஏய் என்ன பாரு, சாப்பாடு யார் கீழே,
டேய், உன்னை தெரியும்டா எனக்கு.
யார் கொட்டினா கீழே? என்ன பாருன்னு. இங்கே பார், அங்கே இங்கெல்லாம் பார்க்காத, என்ன பாரு. டான், யார் கொட்டின சாப்பாடு? சாரி கொடு, சாரி சொல்லு, சாரி சொல்லு, சாரி சொல்லு, சாரி சொல்லு, சாரி சாரி சொல்லு, சாரி சொல்லு. ஷேக்கன், ஷேக்கன்னா தான் கொடுப்பியா? சாரி. ம் செய்வியா இன்னொரு தடவை? செய்வியா? இங்கே பார், ஏய் இங்கே பாருண்ணே, செய்வியா? ம் கை, அந்த கை குடு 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 குடு. அப்படியே புடிச்சினே இருந்தாக்க புடிச்சினே. ம் அங்கங்கே பார்க்குற, அப்பாலாம் பார்க்காத, சப்போர்ட்டுக்கெல்லாம் வரமாட்டாராங்க. ஏன் கையடைய மேலேருந்து சமாதானப்படுத்துது அவளை. சாப்பாடு யார் சாப்பிட? சாப்பிடாத, போய் சாப்பிடு, போய் சாப்பிடு போ. என்ன சாப்பிட மாட்டேன்? சாப்பிட மாட்டேன், போய் சாப்பிடாத. அந்த சாப்பாடு சாப்பிடு, போய் போய் க்ளீன் பண்ணு, இல்லாட்டி போ, போய் க்ளீன் பண்ணு போ. அங்கங்கே பார்க்குற திரும்ப உன்னையே பார்க்குது பாரு. தப்பு பண்ணால் மட்டும் சைலண்ட்டாக இருக்க, இல்லைன்னா உரு உருன்னு முறைக்கிறது எல்லாரையும். ம் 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 என்ன அடிக்கக்கூடாதா? அடிச்சா என்னது? இப்போ எதுக்கு என் கையை பிடிக்கிற? இந்த நக்கரை வேலைலாம் வேணாம். சாப்பாடை கீழே கொட்டிட்டு ஆ ம் செய்வியா செய்வியா செய்வியா? ம் ம் என்னது அப்படியே அப்படியே? அது எவ்வளோ சமாதானப்படுத்துறது பத்தியா? நான் தடவணுமா? சரி, ம் சரி, செய்ய மாட்டேன் இனிமேல். அப்பா எவ்வளோ சுறுசுறுப்பு நாய் போனோன்னு.